ஒரே நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண்களை சரியாக்குறதுக்கு என்ன உணவுகள்லாம் நீங்க சாப்பிடணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சில நேரங்கள்ல வாய்ப்புண் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, உங்க வயிற்றுல ஏதாச்சும் புண்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த பாதிப்பு கூட உங்களுடைய வாய்ப்புண்கள் வழியா வெளிப்படலாம். அதனால முதல்ல உங்களுக்கு எதனால வாய்ப்புண் வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதிகமா நீங்க தண்ணீர் குடிக்கலனா இதனால கூட உங்களுடைய வாய்கள்ல புண்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. வாயில புண் வந்துருச்சுன்னா உணவு சாப்பிடுறது மட்டும் இல்லாம பேசுறது, தண்ணீர் குடிக்கிறது இந்த மாதிரி எல்லாமே கஷ்டம்தான். இதை சரி செய்யறதுக்கு நாம ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நாம டெய்லியும் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்லயே இதை சரி செய்யறதுக்கான வைத்தியங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. அதுவும் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாம. உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் ஒரே நாள்ல குணமாகிறதுக்கு எந்த மாதிரியான இயற்கை உணவுகளை நீங்க சாப்பிடணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். அரைமுடி தேங்காயை அரைச்சிட்டு அதுல இருந்து பால் எடுத்து வச்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா தேங்காய் பாலை நீங்க புண் இருக்கக்கூடிய இடத்துல படும்படியா ரசிச்சு ரசிச்சு குடிச்சு வாங்க. அப்படி இல்லையா உங்க வீட்டுல தேன் இருக்கா? சூப்பர். இப்ப நீங்க ஒரு கரண்டி தேங்காய் பால்ல கொஞ்சமா இந்த தேனை மிக்ஸ் பண்ணிட்டு வாய்ப்புண் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க பூசி விடணும். இப்படி மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் பிரச்சனைக்கு ஒரே நாள்ல நல்ல பலன் தெரியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் சரியாகிறதுக்கு வல்லாரைக்கீரையும் சிறந்த நிவாரணம் கொடுக்கும். இதுக்கு நீங்க வல்லாரைக்கீரையை இடிச்சோ அப்படி இல்லைன்னா நல்லா அரைச்சோ கொஞ்சமா சாறு எடுத்துட்டு அதை வாய்ப்புண் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க பூசுனா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் குணமாகும். அடுத்ததா கற்றாழை ஜெல்லையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் பிரச்சனைக்கு யூஸ் பண்ணலாம். கற்றாழை ஜெல் கொஞ்சம் எடுத்துக்குங்க, கொஞ்சமா நெய் எடுத்துக்குங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு புண் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க பூசி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் குணமாகும். அகத்தி இலைகளையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண்ணுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். அகத்தி இலைகள்ல கொஞ்சமா நெய்யை ஊத்திட்டு இதை நீங்க வதக்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண் குணமாகிறது மட்டும் இல்லாம உங்க வயிற்றுல இருக்கக்கூடிய புண்களையும் இது குணமாக்கும். இன்னொன்னு நீங்க என்ன பண்ணலாம்னா அகத்தி இலைகளை பால் சொதி, குழம்பு இதுல போட்டுமே சேர்த்து சாப்பிடலாம். அடுத்ததா வெண்டைக்காயில நெய் விட்டுட்டு அதை ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. இதை நீங்க அப்படியே சாப்பிட்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண், வயிற்று புண் இது ரெண்டுமே குணமாகும். அது மட்டும் இல்லாம நெல்லிக்காய் நீங்க சாப்பிட்றதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புண்கள் சரியாகிறதுக்கு பெஸ்ட் சொல்யூஷனை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.